வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்று வைகுண்ட ஏகாதசி திருநாள். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் நெடுங்குணம் ராமச்சந்திர யோக ராமச்சந்திர பெருமாள் திருக்கோவில் சொர்க்கவாசல் தரிசனம் பார்த்துங்கிறேன். செங்கமல்லி தாயார் தரிசனம் இப்போ நீங்கள் எல்லோரும் பார்க்க போகிறீங்க. சபரிமலைக்கு போயிட்டு வந்து கஸ்டமர் எல்லோரையும் இறக்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பி போகும்போது எம்பெருமான் பெருமாள் காட்சி அளிக்கிறார். அதை நின்று இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள் நண்பர்களே. பார்த்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இந்த ஒரு தருணத்தில் பெருமாளை நினச்சி வேண்டிக்குங்க. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் நடக்கும். யோக ராமச்சந்திர பெருமாள் பாருங்கள், தரிசனம் அற்புதமான தரிசனம் பார்த்துங்க. உற்சவர் விஜயராகவ பெருமாள் தரிசனம் பாருங்கள். ரொம்ப அற்புதமான தரிசனம், காண கண்கோடி வேண்டும். உற்சவர் தலைவாசப்படியில் வந்து நிற்கிறார் ராஜகோபுரத்துக்கு அடியில். அற்புதமான ஒரு காட்சி. எனக்கு இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. ஓம் நமோ நாராயணா.